வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் சங்கீதம் 34. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதை கேட்டு மகிழ்வார்கள். என்னோடு கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கப்படவில்லை. இந்த ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கெல்லாம் நீங்களாக்கி ரட்சித்தார். கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பாடம் வாசித்து முடிந்தாயிற்று. பரமபிதா குடும்பத்திலே அங்கத்தினராகிய நாம் அனைவரையும் உடன் பிறப்பாய் ஏற்றுக்கொள்ளுவோம். பரமபிதா குடும்பத்திலே அங்கத்தினராகிய நாம் அனைவரையும் உடன் பிறப்பாய் ஏற்றுக்கொள்ளுவோம். அன்பின் வழியாகவே உன்னதரை உயர்த்துவோம், அன்பின் வழியாகவே உன்னதரை உயர்த்துவோம். தென்னிந்திய திருச்சபையின் சென்னை பேராயமதில் வாழ்வினை பகிர்ந்தளித்து திருப்பணி புரிவோம். நமது அன்பு குடும்பங்களில் மீட்பரேசுவை தினமும் வாழ்ந்து காட்டி இறுதி வரை இணைத்து மகிழுவோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பாப்பு ஃபேமிலியில நாம என்ன பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்ஐ டே அப்படின்னு சொல்லுவாங்க, சர்ச் ஆஃப் சவுத் இந்தியா. இன்னைக்கு தான் நம்மளுடைய திருச்சபை ஒரு பிறந்த நாள் கூட நம்ம சொல்லலாம். இன்னைக்கு தான் முதல் முதல்ல 1947வது வருஷம் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி தான் நம்முடைய ஸ்தாபனம் தென்னிந்திய திருச்சபை ஸ்தாபனத்தை முதல் முதல்ல அன்னைக்கு தான் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு புதிதாக பிறந்த குழந்தையை போல பிரிச்சு நம்ம எல்லாரையும் ஒன்றிணைக்கிறாங்க. நம்மளுடைய தென்னிந்திய திருச்சபையில அநேக திருச்சபைகள் உண்டு, அநேக ஆயர்கள் உண்டு, பிஷப் இருக்காங்க. அதுக்காக நம்மளுடைய ஸ்தாபனம் நிறைய இப்போ எல்லாமே சொல்லுவாங்க, கிறிஸ்டின் தான், கிறிஸ்டினா இருப்பாங்க. சிஎஸ்ஐ சர்ச்சு, பெண்டிகாஸ் சர்ச்சு, நான் ஏஜி சர்ச்சு, நான் ஆர்சி அப்படின்னு பல திருச்சபைகள் இருந்தாலும் நம்ம எல்லாரும் வழிபடுற கடவுள் ஒருவரே. இன்னைக்கு நான் எதுக்காக நம்ம இன்னைக்கு எல்லா சர்ச்சுங்கள்லையும் ஆலய வழிபாடு நடந்தது. ஆலய வழிபாடு முடிச்சுட்டு தான் நான் பேசினுக்கிறேன். நான் பேசணும்னா நான் பேசிதான் ஆகணும். ஏன்னா தென்னிந்திய திருச்சபையால நன்மை பெற்ற அநேக கோடி கோடி ஜனங்கள் உண்டு. அதுல நானும் ஒருத்தி. நான் ஏன் நான் ஒருத்தி அப்படின்னு சொல்றேன்னா, நானு 1 to 5th அமனம்பாக்கத்துல சிஎஸ்ஐ துவக்கப்பள்ளி அதுதான் இருக்கும். அங்கதான் நாங்க ஸ்கூல் படிச்சோம். 6வதுலேருந்து 12வது வரைக்கும் சிஎஸ்ஐ ஹாஸ்டல் அலிசன் ஸ்கூல்ல படிச்சோம். அது ஹாஸ்டலும் இருந்தது. அங்கதான் நாங்க தங்கி படிச்சோம். அங்க டைமுக்கு சாப்பாடு, எங்களுக்கு ஃபீஸு, நாங்க தங்குறது இடம் எல்லாமே அங்க கடவுள் பக்திக்குள்ள வளர்த்தது. அநேக கிறிஸ்தவ பாடல்களை சொல்லி கொடுத்தது. இது மாதிரி யார் எதற்கும் பயப்படாம மெசேஜ் கொடுக்கணும், நல்லா பாட்டு பாடணும், ஆக்டிவா சர்ச்சில் ஆலய காரியங்கள் எல்லாவற்றிலையும் மிக சிறப்பாக ஆண்டவர் நாம மகிமைக்காக மாத்திரம் இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்து வளர்த்தது ஒரு தென்னிந்திய திருச்சபை ஸ்கூல் ஹாஸ்டல் தான். அதுக்கப்புறம் டீச்சர் ட்ரைனிங் படிச்சதும் ஒரு தென்னிந்திய திருச்சபையில ஒரு சார் தான், அவங்க தான் வந்து டேனி இன்பம் இன்ஸ்டிடியூட் வச்சிருந்தாங்க. அங்கதான் நாங்க படிச்சது. எங்க அப்பாவும் ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் ஊழியரா இருந்தாரு 34 வருஷமா. என்னுடைய கணவரும் ஒரு சிஎஸ்ஐ சர்ச்சில் என்னுடைய கணவரும் ஒரு ஊழியரா இருக்கிறாரு. அதனால நான் வந்து பாத்தீங்கன்னா சண்டேவானா எந்த சர்ச்சுக்கும் நான் போக மாட்டேன். அப்படியே நான் போனா அது சிஎஸ்ஐ சர்ச்சாக தான் இருக்கும். சர்ச்சுக்கு முக்கியத்துவம் இல்லை. நாம பிறந்ததுல இருந்து இதே ஸ்தாபனத்துல இருக்கிறோம். அதனால எனக்கு அவ்வளோ ஒரு பற்று, சரிங்களா? இன்னைக்கு நாம இதை பார்த்துருக்கிற நம்ம ஃபேமிலியில உள்ள நீங்க எல்லாரும் கூட நம்மளுடைய தென்னிந்திய திருச்சபையை மனதார வாழ்த்தி ஆசீர்வதிச்சு இன்னும் அநேக கோடி கோடியான ஜனங்களுக்கு ஒரு நன்மையுள்ள ஸ்தாபனமா, அநேக ஹாஸ்பிட்டல் இருக்கு. கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரீயா இலவசம் பார்க்குற மருத்துவமனைகள் இருக்கு. தொழு நோயாளிகளை வச்சு பாதுகாக்கிறாங்க. திருநங்கைகள்னா அன்னகர்கள், அவங்கள வச்சு பாதுகாக்கிறாங்க. அநேக கைவிடப்பட்டவங்க, அப்புறம் மனநல வளர்ச்சி குன்றியவங்க ஹாஸ்டல் இருக்கு. இது எல்லாமே நம்ம சிஎஸ்ஐல இருக்கு. இதன் மூலமா அநேகர் பயன்பெற்று வராங்க. நம்மளும் அதுல நானும் ஒருத்தி அப்படின்றதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்களும் இதை பார்த்துன்னு இருக்கிற இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே சென்னை பேராயம் அப்படின்னு ஒரு வார்த்தை மட்டும் மனசார நீங்க வாழ்த்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.